ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு பறந்த வார்னிங். செல்போன் பேசிட்டே பஸ் ஓட்டிய டிரைவருக்கு சஸ்பெண்ட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு tamilnadu அரசு போக்குவரத்து துறை முக்கிய அறிவுரையை வழங்கியிருக்கிறது. அத்துடன் இது தொடர்பாக செய்திக்குறிப்பு ஒன்றையும் வெளியிட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது. என்ன நடந்தது? பாதுகாப்பான பயணங்களை பொதுமக்கள் எப்போதுமே மேற்கொள்ள வேண்டும் என்பதில் நம்முடைய தமிழக போக்குவரத்து துறை அதிக கவனம் செலுத்தி வருகிறது. இதையொட்டியே பேருந்து ஓட்டுநர்களுக்கும் நடத்துனர்களுக்கும் போக்குவரத்து துறை அவ்வப்போது அறிவுரைகளையும் வழங்கி வருகிறது. மேலும் சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் சமீபத்தில் கூட அறிவுரை ஒன்றினை வழங்கியிருந்தார். பள்ளி மாணவர்களை பாதுகாப்பாக அழைத்து செல்ல வேண்டும், மாநகர பேருந்துகளை பாதுகாப்பாக இயக்க வேண்டும், அரசு பேருந்துகளில் பயணிகள் மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது உட்பட பல்வேறு அறிவுரைகளை சுற்றறிக்கை மூலம் தெரிவித்திருந்தார். அதேபோல மாற்றுத்திறனாளிகள் பேருந்துகளில் ஏறும் பொழுதும் இறங்கும் பொழுதும் தேவைப்பட்டால் மனிதாபிமான முறையில் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளை பேருந்தில் கண்ணியத்துடன் நடத்த வேண்டும், அவமதிக்க கூடாது, மாற்றுத்திறனாளிகள் அமரும் இருக்கைகளுக்கு மேல் உள்ள ஸ்டிக்கர்கள் சரியான முறையில் ஒட்டப்பட்டு அவர்கள் அமர்ந்து பயணம் செய்ய எளிதாக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கையில் தேவை நேரும் போது அமர்ந்து பயணிக்க ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு பேருந்துகளை இயக்கும் போது ஓட்டுநர்கள் செல்போன் பயன்படுத்தினால் இருபத்தி ஒன்பது நாட்கள் பணியிடை நீக்கம் செய்யப்படுவர் என்று அதிரடியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் tamilnadu அரசு போக்குவரத்து கழக பஸ் ஒன்றை டிரைவர் ஒருவர் ஒரு கையில் செல்போனில் பேசியபடியும் மறு கையில் பஸ்ஸை ஓட்டியும் சென்றிருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் நேற்றைய தினம் வெளியாகி பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை தந்திருந்தது. போக்குவரத்து துறையின் பார்வைக்கும் இந்த வீடியோ சென்றதை அடுத்து இது குறித்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இறுதியில் ஒரு கையில் செல்போன் பேசியபடி பஸ்ஸை ஓட்டி சென்றவர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பணிமனையை சேர்ந்தவர் டிரைவர் கனகராஜ் என்பது தெரிய வந்தது. அவர் தாம்பரத்தில் இருந்து திண்டிவனம் சென்றபோது செல்போன் பேசியபடி பஸ்ஸை ஓட்டியதும் உறுதியானது. இதனையடுத்து கனகராஜை பணி நீக்கம் செய்து tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் அதாவது விழுப்புரம் உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து tamilnadu அரசு போக்குவரத்து துறை இது தொடர்பாக செய்திக்குறிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதில் அரசு பேருந்துகளை இயக்கும் போது ஓட்டுநர்கள் செல்போன் பயன்படுத்தினால் இருபத்தி ஒன்பது நாட்கள் பணியிடை நீக்கம் செய்யப்படுவர் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. செல்போனை பயன்படுத்தி கொண்டு ஓட்டுநர்கள் பேருந்துகளை இயக்கும் வீடியோ வெளிவருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.